மனிதர் உணர்வு கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. இது அதையும் தாண்டி அவன் புருஷனுக்கே தெரியாத கள்ளக்காதல் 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 கள்ளக்காதல்.
இவனுக்கு சத்தியமா பைத்தியம் தானே பிடிச்சிருக்கு, அதான் காலைல இருந்து உளறிட்டு
அதான் நீங்க பாடுங்க.
ஏ போடா,
ஆ அடங்கோ.
உண்டான நீ
அசிங்கமா கே. இப்ப கூட மனசுல நீ ஒழுங்கா இல்ல, அந்த கெட்ட பொண்ணு உட்காந்துட்டு இருக்க நீ இப்போ.
ஏய், நீ என்ன கேட்குறேன்னு உனக்கு தெரியுதா?
தெரியுது மாமா.
ஆ
நான் உங்க பொண்டாட்டி கேட்குறேன், இந்த லூஸ் எப்படி நான் நல்லா கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
நீ எப்படி சொல்ல லூசுன்னு என் பொண்ணை? நீ பாத்திருக்கியா லூசுன்னு சொல்லிட்டு? ஆ, நீ எப்படி சொல்ல?
அத்தை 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 தாண்டா கேட்கலாமா அவளை? உனக்கு மரியாதை எவ்வளோதான்டா, உனக்கு மரியாதை எவ்வளோதான்.
ஒரு செகண்டு, ஒரே ஒரு செகண்டு, நான் வந்து அவங்கள்ட்ட பேசிட்டு போயிடுறேன், சரியா?
என்ன கே என்ன சாமி?
என்ன பேசுற?
ஏய், அவன் பொண்டாட்டி ஒன்றாம்
அவங்ககிட்ட பேசு, என்கிட்ட என்ன பேசுறது?
யோ தேவையில்லாத இது பண்ணாத, முடியா என்ன?
என்ன தேவையில்ல,
சும்மா எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் பொண்ணை கட்டி கொடுக்குற, அப்போ பொண்டாட்டி கட்டி கொடுக்க மாட்டியா?
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
எனக்கு யாரும் பிடிச்சிருக்கோ அவங்கள தான் ஏன் நீ கட்டி வைக்கணும்?
அதுக்குன்னு வரமுறைலாம் கேப்பியா?
அது பொண்ணையாது, அங்கே பாரியாது,
என் பொண்ணுக்கு என்னடா குறைச்சா? எரும மாட ஏன்டா
பொண்ணே குறைச்சலாக தான் இருக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
உன் மூஞ்சிக்கு பொண்ணு தரதே பெரிய விஷயம்டா.
பொண்ணு இல்லாம என்ன தெரியுது அவன?
உன் மூஞ்சிக்கு உன் மவர கட்டிக்கு பொண்ணு தரதே பெரிய விஷயம்டா.
உனக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம்,
ம்
அந்த பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம், அதுல வேற நல்ல பொண்ணு வேற வேணுமா உனக்கு?
ஆ ஆ
ஆ, நீ மூடு வாயே, தேவையில்லாம் பேசிட்டு இருக்காத.
நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
இதான் மரியாதை உனக்கு, இவ்வளோதான் மரியாதைன்ட்டேன்,
தேவன் தான் பேசுகிறேன்.
ஏய் ஏய் என்னடா நீனு ரொம்ப தான் வெறி வெறியேத்திட்டு இருக்க?
இவ்வளோதான் மரியாதைன்ட்டேன் உன்னை.
என்ன சொல்லிட்டு இருக்க நீனு? ரொம்ப தான் வெறியேத்திட்டு இருக்க.
மாமா நான் உங்க பொண்டாட்டி லவ் பண்றேன்.
டேய், நான் அடிச்சிருவேன்டா உன்னை, சத்தியமா அடிச்சிருவேன் நான், அடிச்சிருவேன் சொல்லிட்டேன்.
அந்த செருப்பு கட்டி அறி, செருப்பை கட்டி அறி அவனா, செருப்பு கட்டி அடி அவனா.
நீ தான் அடிக்கணும், நீ தான் எனக்கு பார்த்துட்டு இருக்க, நீ அடி.
காமிங்க, மதியம் மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா?
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
வெறியேத்தாத, ரொம்ப வெறியேத்தாத சொல்லிட்டேன். நீ கிளம்புடா, ஊருக்கு கிளம்புடா, ஓட்டு கிளம்புடா மழை ஊருக்கு.
ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுட்டு போகணும் போகிறதுக்கு முன்னாடி, என் காதல் தோத்துதா இல்லை ஜெயிச்சுதான்னு எனக்கு தெரியும்.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையா, வாசல் தெரியலையா, போறேயா?
இனிமேட்டு அந்த நாய் வீட்டுக்கு வந்தா சேர்த்தனு வைய, ரெண்டு பேரும் சேர்த்து அனுப்பிச்சிருவான், ரெண்டு பேரும் சேர்த்து அனுப்பிச்சிருவான்.
நீ ஃபர்ஸ்ட் சேர்க்காம இரு, நாங்க சேர்க்காம தான், நீ தான் சொந்தக்காரன் பந்தக்காரன்.
போடு போடு.
One hour later.
ஏண்டி அவன் என்ன பேச்சு பேசுறான் அவன்? அந்த அளவுக்கு யாரு இடம் கொடுத்தா அவனுக்கு? ஆ என்னது என்ன தப்பு?
நான் என்ன பண்ண, நான் எதுவுமே பண்ணல.
மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா,
நம்ம எல்லாருமா சேர்ந்து அவனை கேம் ஆடணும்னு நினைச்சோம். ஆனா அவன் ஒரே ஆளு நம்ம எல்லாரையும் வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அதை தெரியாத பேசிட்டேன்.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அம்மா. ஏய் நீ என்ன மன்னிச்சிரு.
இன்னும் வீட்டுல யாராவது சந்து பொந்து இண்டி இடுக்கல் இருந்தா வந்து நமஸ்காரம் வாங்கிக்கங்க. அப்புறம் கபாலி மரியாதை கொடுக்கலன்னு வருத்தப்பட்டுக்காதீங்க.
என்னடா உனக்கு எதை தெரியாம தான் பேசுவேடா நீ? என்ன பேசுன்னு உனக்கு தெரியாதா உனக்கு? ஆ
கொஞ்சம் ஒரு நோந்து.
டேய் இப்போதான் காலில் விழுந்தா அவ பக்கத்தில் போய் உட்காரு. இங்கே வாடா. டேய் இங்கே வாடா, இடம் இருக்குடா.
அங்க போய் உட்காரு போ.
இங்கே வாடா, இடம் இருக்குடா. இங்கே வாடா.
என்னால மறக்க முடியல.
ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே ஏய் இங்கே வா. ஏய் சரி, என்ன ஏதோ உனக்கு பைத்தியம் கித்தியம் பிடிச்சிச்சா? ஆ நீ என்ன கேட்குறேன்னு முதல்ல உனக்கு தெரியுதா? ஏய் நீ என்ன கேட்குறேன்னு தெரியுதாடா உனக்கு? இது சும்மா ஏதோ விளையாட்டுக்கு பேசுறியா இல்லை என்ன சொல்கிற நீ? ஆ நீ பேசுறது எங்க முறையாடா? ஏய் இங்கே பாருடா, மூச்சை பார்த்து பேசுறா. பேசுறது முறையா?
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
என்ன ஜூஸா? ஐ லூஸு. இந்த லூஸ் எப்படி நான் நல்லா கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
நீ எப்படி சொல்ல லூசுன்னு என் பொண்ணை? நீ பார்த்திருக்கியா லூசுன்னு சொல்லிட்டு? ஆ நீ எப்படி சொல்லலாம் லூசுன்ட்டு?
ஜூஸு கேட்குறா? ஜூஸு ஜூஸ் வேணுமா உனக்கு?
இந்த பைத்தியக்கார குடும்பத்தில் எப்படி இருப்ப நீ?
நீ பார்த்து பைத்தியக்கார குடும்பன்ட்டு.
ஏ அவன்கிட்ட ஏடி பேசுற?
அவன் எப்படி என் பொண்ணை சொல்லலாம் லூசுன்ட்டு?
அவன் பேசுறான், நீ பேசுறியா? நீ
அவன் எப்படி சொல்லலாம் என் பொண்ணை லூசுன்ட்டு?
இப்போ கூட பாருங்க
யாரு?
அவன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்.
மாமா பேசும் போதே வந்து ஏன் பொண்ணுங்குது.
நீ ஜூஸ் கேட்டா அவன் லூசுன்னு தான் சொல்லுவான்.
அப்போ உங் நம்ம பொண்ணுன்னு சேர்த்து சொல்ல வேண்டியதானே, ஏன் உங்கள் பொண்ணுங்கிறீங்க?
ஆ
ஏன் பொண்ணுன்னு சொல்ல முடியும், நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுன்னு சொல்ல முடியும். உன்னைய சேர்த்து சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ இவ்வளோ பேசுறதுன்னா நம்மலாம் பேச முடியாது, உன்னை மட்டும்லாம் நான் பேச முடியாது, சரியா?
சரி இப்போ கூட எல்லாத்தையும் விட்டுடலாம், எல்லாத்தையும் மறந்துடலாம், எல்லாத்தையும் டோட்டலாக மறந்துடலாம். உனக்கு கல்யாணம் ஆகுனதே மறந்துடுங்க.
டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஆஹா அது அதை மட்டும் மறக்க வேணாம். இப்போ வந்து உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நான் உங்கள் மனசில் இல்லையா?
இல்லடா, எப்படிடா பேசுற நீனு? அறிவு இருக்கா அறிவு இல்லையா உனக்கு? வயிற்றுக்கு சோறு தானே சாப்பிட்ற, அறிவு இருக்கா அறிவு இல்லையா?
ஏய்
இப்போ கூட மனசுல நீ ஒழுங்கா இல்ல, அந்த கெட்ட குணத்தை உட்காந்துட்டு இருக்க நீ இப்போ.
ஏய் நீ என்ன கேட்குறேன்னு உனக்கு தெரியுதா?
தெரியுது மாமா, நான் உங்கள் பொண்டாட்டியை கேட்குறேன்.
ஆ
ஆனால் நீங்கள் உங்கள் பொண்ணு.
ஆமா ஆமா சாவடிச்சிருவான்டா அவனா, சாவடிச்சிருவான். உனக்கு இருக்க இதுக்கு மேலே இதான்டா முடியாது உனக்கு மொத்தம்.
இவரு கேட்டா தூக்கி கொடுத்துருவாங்களா? பரம்பரை இல்லாம தானே இருக்கோம் நாங்க. பீ தின்ட்டு உட்காந்துருக்கோம் நாங்க. நீ கேட்ட தூக்கி கொடுக்கறதுக்கு.
யார் தான் யார் தான் வந்து காதலுக்கு முதல்லயே அப்படியே ஓகே சொல்லிடுறாங்க. எல்லாருமே கத்த தான் செய்வாங்க. போக போக தான் சரியாகும்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
எந்த காதலை தான் உடனே ஏற்றுக்கிட்டாங்க? காதல்னாலே அடிவாதம் வாங்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக கண்டிப்பாக சேரும்.
ஏய், நீ ரொம்ப சோதிக்கிறடாண்ணா, நீ ரொம்ப சோதிக்கிற. உன்னால தான் நான் உள்ள போவேன் பிறகு, உன்னால தான் நான் உள்ள போவேன் பிறகு.
அத்தை நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம்.
ஏ வாயை பொத்துரு, அடிச்சிருவேன்டா நான் இப்போ உன்னை அடிச்சிருவேன்னு சொல்லிட்டேனா உன்னை.
அத்தை என்ன ஷிஃப்ட் மாற்றி மாற்றி வரீங்க?
ஏய், உன் கை கூட அவன் மேல படக்கூடாது, உன் கை கூட அவன் மேல படக்கூடாது.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
கேட்டா இங்க வந்த வெளில போடா மல்ல மல்ல. ஏய்
ஓ நீ தானே வர சொன்ன?
போடா மல்ல. ஏய் ஏச்சு போடா, உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. போடா, போயிடுறா போயிடுறா. எல்லாத்தையும் அவுத்து விட்டு அடிப்பான், அவுத்து விட்டு அடிப்பான். போடா மரியாதை, வெளில போடா.
ஏங்க இன்னும் கல்யாணம் ஆச்சு, ஏங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
கல்யாணம் தெரியல, கேட்கலாமாடா அவளை? அத்தை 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 தாண்டா கேட்கலாமா அவளை? கேட்கலாமாடா? அரு உன்னை கூட்டு வீட்டுல சோறு போட்ட மாதிரி என்ன என்ன சொல்லுடா, என்ன சொல்லு? அறிவு இருந்தா அது மாதிரி பேச. சாக்கடை தண்ணியை குடிக்கிற, ஒரு சாக்கடை தண்ணியை குடிக்கிற, இல்ல நாய் கூட படுத்து பரல்றியா? வரமுறை இல்லாம கேட்க நாய் கூட படுத்து பரல்றியா?
நாய் கூடலாம் பரல்றல, மில்லர் மில்லர் வாட்டர் தான் குடிக்கிறேன். மாதத்துக்கு ஒரு தடவை சரக்கு குடிக்கிறேன்,
குறை மாசத்துல பிறந்தவன உருப்படுற மாதிரி பேசுறா.
அது தான் குடிப்பேன்.
மனுஷன் அவன், மனுஷனை பேசலாம், மனுஷனை மாதிரி பேசுறான் மனுஷன் அவன்.
எப்படி பித்துக்குளி மாதிரி பேசுறான் பாரு அவன். இல்ல உன் கையால சாப்பிட்டு எப்படி பேசுறான் பாரு அவன்.
நன்றி இல்ல.
ஏங்க அவங்க கையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தாங்க லவ்வே வந்துச்சு.
ஏ வாயை பொத்துடா, வாயை பொத்து.
அத்தையோட சமையல் சாப்பிட்ருக்கீங்களா? மீன் குழம்பு, ஐயோ ஐயோ, இந்த குழம்பு வச்ச கையை அப்படியே வெட்டி அந்த கையவே சாப்பிடலாம் போல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அடிச்சிருவேன்டா, கையெல்லாம் தொடுற வேலை வச்சுன்னா அடிச்சிடுவேன் நான் சொல்லிட்டேன். பேசுறியாங்க ஓகே பேசு, எங்க தான் நீ பேச தேவையில்ல, புரிஞ்சுக்கோ.
நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டீங்கல்ல?
இல்ல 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 சத்தியமா.
டேய் வாயை பொத்துடா.
ஏ ஏ நீ உட்காரு, நீ உட்காரு உட்காரு. இன்னைக்கு கொலை தான் உழப்போகுது, இன்னைக்கு ஒரு கொலை தான் உழப்போகுது.
என் காதலை புரிஞ்சுக்கோங்க.
எப்படா சிரிக்கிறேன்? மானங்கட்டுத்தனமா பேசிட்டு எப்படா சிரிக்கிற?
எனக்கு வெக்கமா,
உனக்கு அறிவு இல்லை, சோறு திங்கிற, என்ன திங்கிற?
நீங்கள் என்னை அடிக்கிறது திட்டுறதெல்லாம் எனக்கு அத்தை மேலே உள்ள லவ்வில் வந்து வெக்கமாயிடுது.
ஆ வெக்கங்கெட்ட பையன் தான் இந்த மாதிரி செய்வான், வெக்கங்கெட்ட பையன் தான்டா இந்த மாதிரி செய்வான். ஏன்டா நீ நல்லா பொறப்புடா.
யோ இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதயா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
ஏய் நல்ல பொறப்பா இருந்தா இந்த மாதிரி பேச மாட்டாங்கடா, நல்ல பொறப்பா இருந்தா இந்த மாதிரி பேச மாட்டாங்க.
டேய் உனக்கு அவ்வளோதான் மரியாதைடா.
உண்டெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்த மாதிரி என்ன சொல்லுடா. இதுக்கு மேல உனக்கு இவ்வளவுதான் மரியாதை.
இங்கே பாரு, கிட்ட வந்து பேசாத, வாயிலிருந்து எச்சி தெரியும்.
போயிடா.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
ஏய் தயவுசெய்து போடா, உயிரை வாங்கி தொலையாடா, போடா, நிம்மதியா இருக்க போடா.
காதலை ஏன் சே பிரிக்கிறீங்க? காதலை சேர்க்கவே மாட்டீங்களா? இப்படி காலத்துக்கு வந்து நாங்கள் பிரிஞ்சே விட்டுருவீங்களா?
என்னடி வா பித்துக்குளி மாதிரியே பேசிட்டு இருக்காம.
பிரிச்சு விட்டுருவீங்களா?
ஒன்று சொல்லணும், ரோட்ல எல்லாம் கூட்டின்னு வந்து வச்சல ஒன்று தான் சொல்லணும். அவனை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நீ சொன்னல மாமா மர மச்சான் மரன்ட்டு, ஒன்று தான் சொல்லணும். அவனையும் நான் சொல்றதுக்கு நல்லா மாப்பிள்ளை பார்த்தோன்னா நான் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டான். பொண்ணை பாருன்னு சொன்னது, பொண்ணை பார்க்க சொன்னது.
அதாண்டி நான் செஞ்ச தப்பு. இந்தா, அதான் நான் செஞ்ச தப்பு. என்னை செருப்பு எடுத்து அடி. இந்தா செருப்பால அடி.
நீயே அடிச்சுக்கோ, நீயே அடிச்சுக்கோ.
எப்படியும் ஒரு நாளைக்கு இந்த ச
ஆடுங்க. போயிடுறா மரியாதை,
உங்க வீட்டில் சண்டை நடந்தாக்க ஃபுல்லாக செருப்பு அடி தான் சண்டை தான் போகும் போல இருக்கு.
போயிடுறா மரியாதையா, போயிடுறா மரியாதையா.
இது என்னங்க வித்தியாசமான குடும்பமாக இருக்குது. கொல கொலாடி சண்டை நடக்கும், அந்த அந்தந்த குடும்பத்தில் பக்கத்து வீட்டு பாத்திர அடி சண்டை நடக்கும்.
ஏ ஏய் போடா டேய் போடா, என் உயிரை வாங்கி தொலையாடா, உயிரை வாங்கி தொலையா, போடா போடா முதல்ல.
இது செருப்படிக்கு சண்டையாக நடக்குது.
அட்டுங்க அம்மா போடா.
மாமாவுக்கு ரொமான்ஸ் மூடு வந்துச்சு போல இருக்கு. மூஞ்சி மாறுது பாருங்க. ஓ ஓ இரியா இரியா இரியா, நான் போயிடுறேன் போயிடுறேன். நான் டீசெண்டாக ரெண்டே வார்த்தை கேட்டு போகிறேன், ரெண்டே வார்த்தை தான்.
ஏன்ட்ட கேளுடா, அவர்கிட்ட கேட்குற, ஏன்ட்ட கேளு, என் மூஞ்ச பத்தி கேளுடா.
இந்த மூஞ்ச பார்த்தாக்க அசிங்க அசிங்கமாக தான் கேட்க வருது.
ஏய் தயவுசெய்து போற, உயிரை வாங்கி தொலையாடா, உயிரை வாங்கி தொலையாடா.
மாமா நீ கிட்ட வந்து பேசாத மாமா. உன் வாயில் அந்த க அந்த காரி அந்த நாத்தடிச்ச வாயில் வந்து எச்சி தெரிக்குது.
ஏன்டா நாத்தம் பிடிச்ச பல வரமுறை இல்லாத பல நீ எல்லாம் போடா, தயவுசெய்து போடா, உயிரை வாங்காடா டேய், போடா டேய்.
சரி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன்.
ஆ நாங்கள் ஏற்கனவே சேர்ந்துட்டோம், நீ இந்த நாய் கூட போய் சேரு, போ போடா.
டேய் நீ போடா, சேர்ந்துட்ட நீ போடா, போடா, நீ தயவு செஞ்சு போடா. அவங்ககிட்ட அடி வாங்கினா என்கிட்ட அடி வாங்காம போயிடாத, போ போயிடு கம்மு. நீங்க இந்த நிக்காத.
அங்கே மாமா மாமா
ஓ போடா, வாயில வர போடா, போடா போடா.
மாமா கூப்பிட தெரியல, மச்சானும் கூப்பிட தெரியல.
அத்தை பாருங்க எச்சி தொட்டு வைக்கிது கண்ணில், ஏமாத்துது அழுகுற மாதிரி.
ஆ ஏய் நீ போடா, உயிரை வாங்கி தொலையா போடா.
நீ போடா.
ஏய் போயிடுறா, நிக்காடா, போயிடுறா, தயவுசெய்து போயிடுறா டேய் போடா.
நீ இப்ப வரியா வரமாட்டியா? நீனு இங்கதான் புடிச்சிட்டு உட்காந்துருப்பியா நீ?
ஆ வரேன்.
அவனை
உன்னை எவனா கூப்பிட்டா?
ஏன் அப்படி கத்துற? போறையா, இனிமேல் இந்த குடும்ப பக்கம் வரவே மாட்டேயா, எழுதி வச்சுக்க.
வந்துடாத வந்துடாத, செத்துருவ, வந்தா செத்துருவ.
இதோட என் காதல் செத்து போச்சு, அழிஞ்சு போச்சு. மனிதர் உணர்வு கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. இது அதையும் தாண்டி அவன் புருஷனுக்கே தெரியாத கள்ளக்காதல் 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 கள்ளக்காதல்.
இவனுக்கு சத்தியமா பைத்தியம் தாண்டி பிடிச்சிருக்கு, அதான் காலைல இருந்து உளறிட்டு இருக்கான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கான்.
அதான் நீங்க பாடுங்க.
ஏ போடா,
ஆ அடங்கும்.
உண்டான நெஞ் ஐயோ அப்போ கொல்றதுக்கு வராங்க ஏன் சாமி.
அசிங்கமா கே.